ஹாய் வியூவர்ஸ், போன வீடியோவில் அலெக்சாண்டர் சந்திரனை கைது பண்ணுறதோடு பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். சந்திரனை ஒரு இடத்துல கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அந்த இடத்துக்கு ஹெலனா வராங்க. ஹெலனா பார்த்த உடனே சந்திரன் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அவனை காப்பாற்ற வந்திருக்கேன், இங்கே மாட்டிக்கிட்டு சாகணும்னு நினைக்கிறியா, சொல்லு நானே செய்கிறேன் அப்படிங்கிறாங்க ஹெலனா. இதை கேட்ட சந்திரன், நான் கோலை மாதிரி இங்கேருந்து ஓட விரும்பலை, அதோட இவங்ககிட்ட மாட்டிக்கிட்டு நான் இங்கே சாகிறதே மேல் அப்படிங்கிறாரு. இதை கேட்ட ஹெலனா, நான் சொல்றதை கேளு, இதுக்கு மேல எதுவுமே பேசாம இங்கிருந்து கிளம்பி போகிற வேலையை பாரு அப்படிங்கிறாங்க. ஏன் இப்படி செய்யறீங்க, அவங்களுக்கு ஏன் நீங்க நம்பிக்கை துரோகம் செய்யறீங்க, உங்களோட படையை நான் பிளவு ஏற்படுத்தியிருக்கேன், உங்களோட அரசையும் அவமானப்படுத்தியிருக்கிறேன், இவ்வளவு செஞ்சும் எனக்காக எதுக்கு நீங்க உதவி செஞ்சீங்க அப்படின்னு சந்திரன் கேட்க, ஆமா நான் உனக்கு உதவி செஞ்சிருக்கேன் தான், ஏன்னா எல்லா உயிருக்குமே ஒரு மதிப்பு இருக்குது, உனக்கு நான் உதவுனதுக்கான காரணம் நேரம் வரும்போது நான் சொல்றேன் அப்படின்னு ஹெலனா சொல்றாங்க. நான் உங்களை உயிரை காப்பாத்திட்டேன், இதுக்காக நீங்க எனக்கு உதவி செய்யறீங்களா அப்படின்னு சந்திரன் கேட்ட உடனே, இல்ல நான் கிரேக்க யுத்தத்தை கற்றுக் கொடுத்ததுக்கான குருதட்சணையை நான் நேரம் வரும்போது உன்கிட்ட கேட்பேன், நீ தான் செய்யணும், இங்கிருந்து நீ போ அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட சந்திரன், எனக்கு ஆச்சரியமா இருக்கு, இந்த மாதிரி துணிச்சலான புத்திசாலியான பொண்ணு நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொன்னோடனே, நான் பெண்ணினால தான் இப்படி இருக்கிறேன், இதுவே ஒரு ஆண் மகனா இருந்தா நான் அந்த மலைக்கு இது மாதிரி ஒரு துரோகியா தான் இருப்பேன், இல்லைன்னா உன்ன மாதிரி வாய்ச்சவுடால ஒரு முட்டாளா இருந்திருப்பேன்.
ஒரு பொண்ணு ஒருத்தனை ஆள ஆரம்பிச்சிட்டா அவனோட மனதை கட்டுப்பாட்டில் வச்சிருப்பா. இதுவே அவனோட எண்ணத்தை ஆள ஆரம்பிச்சிட்டா அவனை முழுவதும் கட்டுப்படுத்திடுவா. புரியுதா? இங்கிருந்து போயிரு, சத்தம் போடாம போ, உனக்கான குதிரை வெளியே நிக்குது, இங்கிருந்து நீ தப்பிக்கிறதுக்கு அந்த குதிரை உதவியா இருக்கும் சந்திரனும் அதுக்கு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து தப்பிக்கிறாரு.
என்கிறாங்க.
சந்திரன் போன உடனே ஹெலனாவும் அந்த இடத்த விட்டு போறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு காவலன் அந்த இடத்துக்கு வரான். வந்து சந்திரன் நீ இந்த இடத்துல இல்லையே, எங்க போனான் அப்படின்னு சொல்லிட்டு இதை போய் அலெக்சாண்டர்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறான். அடுத்த காட்சியில மகத நாட்டு அரண்மனையை காமிக்கிறாங்க. அங்க தனநந்தன் புடவையை செய்யறவங்களை கூப்பிட்டு வரான். இதை பார்த்த பத்மநந்தன், யார் இவங்க, எதுக்கு இங்க வந்திருக்காங்க அப்படின்னு கேட்கிறாரு. இவங்க புடவை செய்யறவங்க, வைசாலி நகரத்துல இருந்து வராங்க, நந்தினிக்கு சில புடவைகள்லாம் பிடிச்சிருக்கு, அதை செஞ்சு கொடுக்கறதுக்காக இங்க வந்திருக்காங்க அப்படின்னு தனநந்தன் சொல்றாரு. சரி, நந்தினிக்கு தேவையான புடவைகள்லாம் செஞ்சு கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பத்மநந்தன் அந்த இடத்த விட்டு போறாரு. இதை பார்த்த வைசாலிக்கு பக்கத்துல இருக்கிறவரு வைசாலிட்ட, இவன் தான் உன் தந்தை சூரியகுத்தரை கொன்னவன் அப்படின்னு சொல்றாரு. இந்த வைசாலி சந்திரனோட சகோதரி போல இருக்கு. இதை கேட்ட வைசாலி அதிர்ச்சி ஆகுறாங்க. அடுத்த காட்சியில சந்திரன் ஒரு மைதானத்துல குதிரையை கட்டி போட்டுட்டு அங்க இருக்கிற தண்ணியை குடிச்சிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு ஒருத்தர் வந்து கட்டி போட்ட குதிரையை அவுத்து விட்றாரு. குதிரையும் அந்த இடத்த விட்டு போனோடனே சந்திரன் அதை பார்த்து அதிர்ச்சியாகி குதிரை யார் அறுத்து விட்டது அப்படின்னு யோசிக்கிறாரு. அந்த நேரத்தில் chanakiar மாறுவேஷத்தில் வந்து தான் அந்த குதிரையை அறுத்து விட்டது தெரிஞ்ச உடனே சாணக்கியரை பார்க்குறாரு. chanakiar அங்கே வந்த கிரேக்க வீரர்களை காமிக்கிறாரு. கிரேக்க வீரர்கள் எல்லாமே சந்திரனை துளவிட்டு வராங்க. வேற இடத்துல குதிரை சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு குதிரை சத்தம் கேட்குற இடத்த நோக்கி போறாங்க. சந்திரனை பார்த்து நீ இங்கே ஏன் இருக்கிற, நீ கிரேக்க முகாமில் தானே இருக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. சந்திரன் அதுக்கு அலெக்சாண்டர் எனக்கு தண்டனை வழங்கிட்டாரு, வேற வழி இல்லாமல் நான் அங்கிருந்து தப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னோடனே chanakiar அதிர்ச்சி ஆகுறாரு. என்னத்துக்காக நான் உன்னை அனுப்பிச்சோனோ அது என்ன ஆச்சு அப்படிங்கிறாரு. உங்களோட எண்ணத்தை நான் நிறைவேற்றிட்டேன், கிரேக்க படையில ஒரு பிளவை ஏற்படுத்திட்டேன், ஹெலனாட்ட இருந்து நான் கிரேக்க யுத்தத்தையும் கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இது மட்டும் இல்லாம ஹெலனாவோட உதவியால அங்கிருந்தும் நான் தப்பிச்சிட்டேன் அப்படிங்கிறாரு. இதை கேட்ட chanakiar, இல்ல கிரேக்க வீரர்கள் உன்னைய எல்லா இடத்துலயுமே தொலைவிட்டு இருப்பாங்க, இன்னைக்கு இரவு உனக்கு ஆபத்தான இரவு அப்படின்னு chanakiar சொல்றாரு. இதை கேட்ட சந்திரன் கவலைப்படாதீங்க, நான் யாருமே கண்டுபிடிக்காத இடத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்றாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.